Hello friends, welcome to government job ideas. So அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் உட்பட வந்து ஒரு பதினேழு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இதில் எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதில் இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் சிக்ஸ்த்து பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆஃப்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், மாவட்ட நலவாழ்வு சங்கம்னு தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து மேலே ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் இடத்துல எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பெயர், அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து உங்களோட date of birth, age, qualification, community, உங்களோட address, Aadhaar number, phone number, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு கொடுத்து உறுப்பினர், செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், ஸோ பெருவன்கூர் ரோட், கள்ளக்குறிச்சின்னு கொடுத்துருக்காங்க. பற்றில இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா மின்னஞ்சல் நீங்கள் இமெயில் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இமெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி நேரில் இல்லைனா ஸ்பீட் போஸ்ட் வழியாக இல்லைனா இமெயில் வழியாக நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் சிக்ஸ்த் பிப்ரவரி தான் வந்து last date. Evening five P M வரைக்கும் டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு பதினேழு விதமான டைப்பில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து பாருங்கள் உங்களுக்கு special educator for behaviour therapy கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரி இல்லைனா மாஸ்டர் டிகிரி வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி. ஸோ நாற்பது வயசு வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்க்கு அப்ளை பண்ணுறீங்கனாலும் நீங்கள் பேச்சுலர் டிகிரி மாஸ்டர் டிகிரியில் ஆக்குபேஷனல் தெரப்பி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி. அடுத்து சோசியல் ஒர்க்கருக்குலாம் மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா சேலரி, நாற்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள். அடுத்து வந்து பாருங்கள் cook category, office assistant category, hospital worker, sanitary worker, multipurpose hospital worker, sweeper, இந்த கேட்டகரி எல்லாத்துக்குமே எயித்து நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலும் எலிஜிபிள் தான். தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள். லேப் டெக்னீஷியன் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு டிஎம்எல்டிக்கான கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி. வேன் டிரைவர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் டென்த்து பாஸ் ஆயிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதிமூணாயிரத்து ஐநூறுரூபா சேலரி. ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி கேட்டகரிக்கு நீங்கள் எயித்து பாஸ் ஆயிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபிசியோதெரபிஸ்ட்க்குலாம் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து ஃபிசியோதெரப்பி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அது வந்து டிசைரபிளாக தான் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக கிடையாது. ஸோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி. அடுத்து ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் டுவெல்த்து முடிச்சுட்டு டிஃபார்ம் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி. மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்குலாம் பிஎஸ்சி நர்சிங் இல்லைனா டிஜிஎன்எம் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி.
அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள், உங்களுக்கு டிப்ளமோவில் நர்சிங் தெரப்பி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டிஸ்பென்சர் கேட்டகரிக்கும் டி ஃபார்ம் இல்லைனா இன்டெகிரேட்டட் ஃபார்மசி கோர்ஸ் கண்டக்ட் பண்ணீங்க நீங்கள் முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எழுநூற்றம்பது ரூபா பர் டேக்கு வந்து சேலரி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எல்லாமே சேஞ்ச் ஆகும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேலரியுமே வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ஒரு ஒரு கேட்டகரிக்கு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக வந்து உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.